அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் உலக தமிழ் சங்கத்தினுடைய நிறுவனர் தலைவர் உங்கள் முத்துக்குமரனார் பேசுகின்றேன். இன்று பெருந்தலைவர் காமராஜருடைய 123வது பிறந்த நாளினை மகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த தமிழ் அறிஞர்களுக்கு பாராட்டு, சமூக சேவை செய்தவர்களுக்கு பாராட்டு. அந்த வரிசையிலே ஒரு மணி மகுடத்துக்கு வைரத்தை பதித்தது போன்று இந்த நூலகத்தினுடைய நூலகர் பாலாம்பிகை அம்மா, அற்புதமான நல்ல நூலகர், அற்புதமான நல்ல நூலகர். எங்க ராசிபுரம் இருந்து வராங்க.
இங்க வர சொல்லுங்க.
ஆ?
இங்க வர சொல்லுங்க, கடலூர் வர சொல்லுங்க.
ராசிபுரம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன். காலையில வந்துட்டேன். விறுவிறுன்னு உள்ள வராங்க. அப்பதான் வராங்க. அப்பதான் டெய்லி தங்கியிருக்காங்க.
டெய்லி அங்கேருந்து வராங்க.
வீட்டுக்கு போயிட்டு ராசிபுரத்துல ஒரு வாரம் ஒரு தடவை வீட்டுக்கு போயிட்டு வருவாங்க. பிள்ளைகளை பார்த்துட்டு வரும்போது உள்ள நுழையிறாங்க. நான் கேட்கிறேன், கரெக்டான டைம், நூலகம் திறக்கிற டைம் சரியா நிக்கிறாங்க, ஒன்றும் தாமதம் இல்லை. வந்தவொடனே கேட்கிறேன், எங்கம்மா எங்க ராசி எத்தனை மணிக்கு முழிச்சீங்க? 2 மணிக்கு. இரவு 2 மணிக்கு முழித்திருந்து அங்கிருந்து கிட்டத்தட்ட பல நூறு மைல் கடந்து இந்த நூலகத்துக்கு, அந்த நூலக பணிக்காக தனி கை தட்டல. எங்க அம்மா சொல்லுங்க.
புரவலர் அறிவிச்சார்.
அறிவிச்சார். அதான் நான் ரொம்ப சொல்லுங்க.
இங்கே சேர்த்து.
என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டீங்கன்னாக்கா, எப்போதுமே அம்மாட்ட ஒரு பெரிய ஒரு மலர்ந்த முகம், ஒரு சிரித்த முகம். நல்லா சிரிக்கலாம், தப்பு இல்லை. ராசிபுரம் அங்கிருந்து வந்திருக்கிறாங்க. அந்த முகத்துல சோர்வே கிடையாது. எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். கிட்டத்தட்ட 2 மணி முழிச்சு இங்க ஒரு 8 மணிக்கு வராங்க, 6 மணி எவ்வளவு வராங்க. அந்த அளவுக்கு நூலகத்தின் மீது ஒரு நல்ல ஈடுபாடு. உண்மையிலே அதற்காக என்னுடைய இனிய வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்ச்சி அடைகின்றேன். இரண்டாவது பெருமை, தமிழ்நாட்டில் இரண்டாவது திருக்குறப்பாக எழுதிய பெருமை எங்களுடைய நூலகர் பாலாவிற்கு உண்டு. அதை காட்டுங்க தம்பி, அந்த போர்டை காட்டுங்க. தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை சார்பாக தினமொரு திருக்குறள், அந்த போர்டு. அந்த திருக்குறளை இப்ப அண்மையில தான் திறந்து வச்சோம். அந்த திறந்தோறும் ஒரு திருக்குறளை எழுதிட்டு இருக்காங்க. அந்த வகையில உண்மையிலே மனது நல்லா நன்கு நிறைவாக இருக்கின்றது. அவங்ககிட்ட கேட்டேன், உங்களுடைய இலட்சியம் என்னம்மா? ஏன்னா எல்லாரும் வந்து நூலகத்துல பணியாற்றின பிறகு ஒரு முத்திரையை பதித்து விட்டு செல்றாங்க. சந்திரசேகர் அவருடைய காலத்துல நிறைய நிகழ்ச்சி நடத்தினாரு. அம்மாட்ட கேட்டேன், உங்களுடைய இலக்கு என்ன? நூலகத்துல பணியாற்ற போறீங்க, என்ன? ஐயா, இந்த நூலகத்தை நான் இப்படி விட்டுட்டு செல்ற மாதிரி இல்ல, மேலே ஒரு கட்டடத்தை கட்டுவோம், மேலே ஒரு கட்டடத்தை கட்டி அங்கேயும் ஒரு நூலகத்தை கொண்டு வருவோம், இது முழு நூலகமாக இதை மாற்றுவதற்கு பாடுவோம்னு சொன்னாங்க. அது சம்பந்தமா நான் நூலக அதிகாரியை பார்த்து பேசினேன். விரைவில் மேல நூலக கட்டடம் கட்டுறோம், நூல்கள்லாம் தரோம். அதாவது இந்த அரசு தேர்வு எழுதுற பிள்ளைகளுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு தனி இடம். ஆக அந்த அளவுக்கு நூலகத்துக்கு மீது தனி ஈடுபாடு உள்ளவர்கள். என்ன ஒரு சிறப்புனாக்க, எல்லாரையும் நூலக புலவரா சேருங்க சேருங்க சேருங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 50 புலவர்களுக்கு மேல தெற்கு சேர்த்தவர் என்னுடைய அருமை சந்திரசேகர். அவரு இந்த நூலகத்துல.